என் தங்கமே, காலத்தின் கட்டாயம் இன்று இரவுக்குள் உன் வாழ்க்கையில் இந்த விஷயம் நடந்தே தீர வேண்டும் என்பது. உனக்கு உண்மையில் அதிர்ஷ்டம் என்ற ஒன்று இருக்கிறது என்றால் உன் கருப்பன் என் வார்த்தைகளை கேட்டு அதை என்னவென்று நீ தெரிந்து கொள். கருப்பன் உன்னை தொடர்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கென நான் சொல்லித் தருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொண்டு அதை உன் வாழ்க்கையாக மாற்றத்தான் வேண்டுமல்லவா? எவ்வளவோ விஷயங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கிறது என்ற பொழுதிலும் கூட உனக்காக உன் அப்பன் நான் முன்னின்று சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களிலும் நீ எல்லாவற்றையுமே உறுதிபட புரிந்து கொள்ள தயாராகிவிட வேண்டும். இத்தனை நேரம் நான் இருக்கிறேன் என்ற உன்னுடைய தைரியம் உனக்கு கொடுத்த ஒவ்வொரு ஊக்கமும் இனிமேலும் உனக்கு கிடைக்க வேண்டும். எந்த இடத்திலும் எதையும் தவிர்த்து நீ வருந்தக்கூடாது. உனக்காக நான் இருப்பேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னை காக்க நான் இருப்பேன் என்பதனை நீ மறக்காதே. இன்று கார்த்திகை மாதத்தினுடைய முதலாவது செவ்வாய் கிழமையினுடைய விடியல். இன்று சிவராத்திரியும் சேர்ந்து வந்திருக்கின்ற நேரம். என் பிள்ளை, இது போன்ற ஒரு அதிர்ஷ்ட நேரம் நமக்கு கிடைக்கும் பொழுது அந்த நேரம் இதையெல்லாம் நாம் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இதையெல்லாம் நாம் என்னவென்று கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். அதுவும் கருப்பனே முன்வந்து நின்று உன் வாழ்க்கையில் இப்படி ஒரு விஷயம் நடக்கப் போகிறது என்று சொல்லும் பொழுது அதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இதில் நீ குறிப்பாக குறித்து வைத்துக் கொள்ளக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? என் பிள்ளையே, கருப்பன் சொல்ல நினைப்பது உன்னுடைய வாழ்க்கையின் உறுதியை, காலத்தின் கட்டாயத்தை, இனி யார் நினைத்தாலும் இது மாற்ற முடியாது என்பதனை, அது நிச்சயமாக நடந்தே தீரும் என்பதனால்தான் கருப்பன் அதனை முன்னின்று உனக்கு சொல்லிவிட வந்திருக்கின்றேன். இத்தனை காலமும் நீ அனுபவித்தது எல்லாமும் போக இனி உனக்கு நடக்கக்கூடிய பல நல்ல விஷயங்களை என்னவென்று சொல்லிவிட வேண்டும். இனி உனக்கு கிடைக்கக்கூடிய ஒட்டுமொத்த மாற்றங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் தவிர்த்து கருப்பன் என்ன கொடுக்கிறேன் என்பதனை சற்று கவனமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் முன்னின்று உனக்கு எதை நடத்துகிறேன் என்பதனை சர்வ நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இங்கு எதையும் எதிர்பார்த்து எந்த விஷயங்களும் உன் கண் முன்னால் நடந்து விடவில்லை. எதிர்பாராத நேரத்தில் நடக்கக்கூடிய சில விஷயங்கள் உனக்கு ஆச்சரியத்தை தருகிறது. ஆனால் இது எல்லாமும் கட்டாயமாக்கப்பட்ட ஒன்று. இது உன் வாழ்க்கையில் இப்பொழுது நடத்திவிட வேண்டும் என்பது உறுதியான ஒன்று. நீயே நினைத்தாலும் இதை தடுக்க முடியாது. நீ வேண்டாம் என்று சொன்னாலும் அதை உன் வாழ்க்கையில் இருந்து பறிக்கவும் முடியாது. இது உனக்கானது, இது உனக்கான விதி எனும் பொழுது அதை யார் நினைத்தாலும் மாற்றிவிட முடியாது என்பதுதானே உண்மை.
உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு தரக்கூடிய எல்லாவற்றிலும் நீ சரிவர ஒவ்வொன்றையும் புரிந்து கொள்ள வேண்டும். நீ சரிவர ஒவ்வொன்றையும் தெரிந்து கொள்ள வேண்டும். நல்லது நடக்கும் பொழுது அதிசயங்களும் அற்புதங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கத்தானே வேண்டும். எப்பொழுது எல்லாம் இந்த சூழ்நிலைகள் சோதனைகள் என்று உன்னை பாடாய்படுத்தி எடுக்கிறதோ அப்பொழுது எல்லாம் தெய்வத்தை தேடி ஓடோடி வருகின்ற என் குழந்தை அல்லவா? இந்த கருப்பன் உனக்காக என்ன கொடுக்க நினைக்கிறேனோ அதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக பெற்றிட வேண்டும். நான் இருந்து உனக்கு தருவதை எந்த காலத்திலும் என் பிள்ளை நீ விட்டுவிடக்கூடாது. சில நேரங்களில் சில விஷயங்கள் உன்னை அதிகமாக துன்பப்படுத்திய பொழுதிலும் கூட என் பிள்ளை இவை அத்தனையிலும் இதுதான் நம் வாழ்க்கை, இதுதான் நமக்கானது என்று நீ உணரத் தொடங்கினாயல்லவா? இவை எல்லாவற்றிலும் இருந்தும் நாம் மிகப்பெரிய நம்பிக்கையை பெற வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டாயல்லவா? நிச்சயமாக உனக்கு வேண்டிய நேரத்தில் நீ விரும்பிய ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் உனக்கு கொடுத்து விடத்தானே உன் அப்பன் கருப்பன் நான் வந்திருக்கின்றேன். இனி உனக்கானது எல்லாமும் உனக்கு சரியான வெற்றியை நிறைவாக கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கும், மிகப்பெரிய வெற்றியை உனக்கு கொடுக்கும். எந்த நேரமும் உனக்கு வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்களை எல்லாம் அது உனக்கு சொல்லித்தரும். எந்த நேரம் என்ன நடக்கிறது என்பதும், எந்த நேரம் இந்த சூழ்நிலைகள் உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதும் நிச்சயமான புரிதலுக்குள் வந்து உன்னை வாழ வைக்க வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. இத்தனை காலமும் என் பிள்ளை நீ யோசித்தது எல்லாமுமே போதும். இனிமேல் உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நல்லதாகவே நடக்கட்டும். கருப்பன் வந்து விட்டேன் அல்லவா? இனி மனக்கவலை உனக்கு எதற்கு? தேவையில்லாத எண்ணங்களும் சிந்தனைகளும் உனக்கு எதற்கு? உன்னை சுற்றி நான் தருகிறேன் இந்த வாழ்க்கையை. உனக்காக நான் வருகிறேன் இந்த வாழ்க்கையை ஒட்டு மொத்தமாக உன் கைகளில் ஒப்படைக்க. இத்தனை நேரம் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ கலங்கி தவித்தது எல்லாம் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இனி உனக்கென்று நான் தந்துவிட்ட மாற்றங்களை எல்லாம் நீ நல்லபடியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஒரு நாளும் ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையை நீ நினைத்து நினைத்து கலங்கியதற்கெல்லாம் சேர்த்து வைத்த வெற்றி என்பது உனக்கு உறுதியோடு கிடைக்க வேண்டிய நேரம். எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ இழந்திருக்கலாம். எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு துன்பங்களையும் நீ கடந்து வந்திருக்கலாம். இனி உனக்கென நான் கொடுப்பது ஒவ்வொன்றும் உன்னை சட்டென்று ஒரு நொடியில் இதிலிருந்து மாற்றும். சட்டென்று ஒரு நொடியில் இந்த விஷயங்களிலிருந்து உன்னை நல்லபடியாக மாற்றி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இன்றோடு உனக்கென்று இந்த கருப்பன் சொல்லிக் கொடுத்த விஷயங்கள் எல்லாமும் நிறைவடைய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. கருப்பன் உனக்காக எதை தர யோசிக்கிறேனோ அது அத்தனையும் உனக்கு சரியாக கிடைக்கும்படி நான் வந்து கொண்டே இருக்கின்றேன். இத்தனை நாளும் என் பிள்ளை வேதனைப்பட்டதும், இத்தனை நாளும் என் பிள்ளை நீ வருந்தி கொண்டிருந்ததும் உனக்கான மகிழ்ச்சியை நிறைவாக உனக்கு கொடுக்கும்படி எப்பொழுதும் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உனக்கு நல்லபடியாக மாற்றித்தர வருகிறது என்பதனை புரிந்து கொள். யார் என்ன சொன்னாலும் யார் எதை செய்தாலும் நீ அந்த இடத்தில் உன் மனதை கொஞ்சம் கொஞ்சமாக தளர விட்டு கொண்டே இருக்கிறாய். அடுத்தவர்களின் வார்த்தைகள் உன்னுடைய மனதின் ஆழத்தை தொடும்படி நீ வாய்ப்பு கொடுத்திருக்கிறாய். இதைத்தான் வாய்ப்பு என்று சொல்லி அவர்களும் உனக்கு எதிராக தேவையற்ற விஷயங்களை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறார்கள். என்னாலும் இது இப்படியே தொடர்ந்து கொண்டிருக்கும் பட்சத்தில் மேலும் மேலும் உனக்கு வேதனைகளும் கவலைகளும் தானே இருந்து கொண்டிருக்கும். மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களும் கண்ணீரும் தானே தொடர்கதையாக இருக்கும். இவை எல்லாவற்றிலும் இருந்தும் நீ அடுத்தது என்ன பெறப் போகிறாய் என்பதுதான் இங்கு நீ கவனிக்க வேண்டிய விஷயம். கருப்பன் சொல்வது எல்லாமுமே உனக்கு கேட்டு கேட்டு பழகியதாக இருக்கலாம். ஆனால் என்ன நடக்கிறதோ, இன்று இந்த செவ்வாய்க்கிழமை உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்க காத்திருக்கிறதோ அதை நான் உனக்கு சொல்லாமல் சென்று விட்டேனானால் நாளை என் பிள்ளை நீ என் மீதுதான் வருத்தப்படுவாய். கருப்பா, தினம் தினம் உன்னை பார்க்கிறேன், தினம் தினம் உன் வார்த்தைகளை கேட்கிறேன். ஆனாலும் உனக்கு தெரியாமல் இருக்குமா இப்படி ஒரு விஷயம் நடக்கப் போகிறது என்று? அப்படி இருக்கும் பொழுது இதை நீ சொல்லாமல் சென்று விட்டாயே, எதை பற்றி எல்லாமோ பேசினாய், என்னென்ன கதைகளை எல்லாமோ சொன்னாய், ஆனால் நடக்கக்கூடிய நல்லதை சொல்லாமல் விட்டு விட்டாயே என்று சொல்லி என் பிள்ளை நீ என் மீது வருத்தம் கொள்வாய். அதனால் தான் உன் கருப்பன் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயத்தை என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்லிவிட நான் வந்திருக்கின்றேன். உனக்கு நடக்கக்கூடிய அதிசயங்களை உன் கண் முன்னால் காண்பித்து கொடுக்க நான் வந்திருக்கின்றேன். இத்தனை நேரம் என் பிள்ளை நீ எதையெல்லாம் இழந்து விட்டோம் என்று கலங்கினாயோ அவை எல்லாமுமே உனக்கானது இல்லை என்பது உண்மை. இவை எதுவுமே உன்னை தேடி வருவதனால் உனக்கு நல்லது நடக்கப் போவதில்லை என்பது உண்மை. நீ நினைத்து பார்த்து இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்காக நான் கிடைக்கும் எல்லா தருணங்களிலும் உன்னுடைய வாழ்க்கையை நீ உறுதிப்படுத்த வருகின்ற நேரம் அடுத்தடுத்த நிலைகள் உனக்கு வெற்றியை கொடுக்கும். அடுத்தடுத்த சூழ்நிலைகள் உனக்கு மாற்றத்தையும் மன உறுதியையும் நிச்சயமாக கொடுக்கும். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் தாண்டி உனக்கு வாழ்க்கை என்றால் என்னவென்று அதிசயப்படுத்தி தரும். இந்த வாழ்க்கையை பற்றிய பல புரிதல்களை உனக்கு கொடுக்கும். என் பிள்ளையே, எது தேவை, எது தேவையில்லை, எது நமக்கானது, எது நமக்கானது இல்லை என்கின்ற புரிதலை நமக்குள் இல்லை என்பதுதான் இங்கு மிகப்பெரிய பிரச்சனை. உனக்கான விஷயங்களை நீ பெறுவதற்கு முயற்சி செய்யாமல் இன்னொருவரிடம் இருப்பதை பார்த்து ஏக்கப்படுவதுதான் இன்று உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற இத்தனை கஷ்டங்களுக்கும் காரணம் என்பதனை புரிந்து கொள். உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற அத்தனை துன்பங்களுக்கும் காரணம் என்பதனை நீ புரிந்து கொள். மனம் தடுமாறாமல், மனம் வேதனைப்பட்டு நிற்காமல் உன்னை சுற்றி நான் வந்து உனக்கு நடத்தக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் நீ சரியான புரிதலோடு ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் உனக்கான எல்லாவற்றிலும் நான் கவனத்தோடு இருக்கிறேன் என்பதனை புரிந்து கொள். நீ உன் மன உறுதியை விட்டு விடலாம், உனக்கானவற்றை நீ பெறாமல் சென்று விடலாம். ஆனால் நான் உன் தகப்பன் அல்லவா? அப்படி உன்னை செல்ல நான் அனுமதிக்க முடியுமா? என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை இத்தனை சந்தோஷங்களை ஒளித்து வைத்திருக்கிறது எனும் பொழுது அதை நான் விட்டுவிட முடியுமா? உனக்காக ஒவ்வொன்றையும் நான் சரிவர சொல்லித் தந்து கொண்டிருக்கும் இந்த நேரம் இனி அத்தனை விஷயங்களும் உனக்கு தெளிவுபட கிடைக்கும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு தெளிவுபட பல உண்மைகளை எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ நிச்சயமாக உணர்ந்திட வேண்டும். இத்தனை நாளும் நீ யோசித்தது போல இந்த வாழ்க்கை உனக்கு மிகச்சரியான ஆச்சரியங்களை நல்லபடியாக கொடுக்கும் அல்லவா? மிகச்சரியான புரிதல்களை என்னவென்று உணர்த்தும் அல்லவா? ஒவ்வொன்றிலும் நீ எதிர்பார்த்தது இனிமேல் நீ கேட்பது என்று அத்தனையையும் உனக்கு நான் நடத்தி தருகின்றேன். அத்தனை விஷயங்களையும் என்னவென்று நான் உனக்கு தெரிவுபடுத்துகின்றேன். நீ கேட்டதும் நான் கொடுத்ததும் சரிதானா, இது உன் வாழ்க்கைதானா என்பதனை எல்லாம் கடந்து வந்த நிலை. இனிமேல் கருப்பன் சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நிலைகளிலும் நீ கொஞ்சம் தெளிவடைவாய். இத்தனை நாளும் குழம்பி தவித்தாய் அல்லவா? இப்பொழுது ஒவ்வொரு விஷயங்களிலும் உனக்கு கொஞ்சம் தெளிவு கிடைக்கப் போகிறது. ஒவ்வொரு விஷயங்களிலும் உனக்கான புரிதல் கிடைக்கப் போகின்றது. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு வேண்டியபடி எல்லாவற்றையும் நான் உனக்கு சரி செய்து கொடுக்கிறேன். நீ விரும்பியபடி அத்தனையிலும் உனக்கான மகிழ்ச்சியை என்னவென்று நான் உணர்த்துகிறேன். எத்தனை நாள் இந்த வாழ்க்கை உனக்கு துன்பங்களை கொடுத்தது என்று சொல்லி நீ வருந்தினாயோ, இனிமேல் இந்த வருத்தத்திற்கெல்லாம் நான் உனக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறேன். இந்த வேதனைகளுக்கெல்லாம் நான் உனக்கு நிச்சயமாக முடிவினை தருகின்றேன். இனி நடக்கும் நல்லது உனக்கு என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னை நீ மாற்றிக்கொள்ளத்தான் வேண்டும். கருப்பன் நான் இருக்கும் பொழுது இந்த கருப்பன் நான் வரும் பொழுது இதையெல்லாம் என் பிள்ளை நீ சரிவர தெரிந்து கொள். உன்னுடைய நேரங்கள் இந்த வாழ்க்கையை உனதாக்குவதை நீ நிச்சயமாக புரிந்து கொள். எல்லாவற்றிலும் நாம் நாமாக நின்று நம்முடைய சூழ்நிலைகளை உணரும் பொழுது எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும். என் பிள்ளையே, கருப்பனுக்கு ஒன்று மட்டும்தான் தெரிய வேண்டும். என் பிள்ளைகளுக்கு தனக்குள் இருக்கின்ற திறமை என்னவென்று தெரிகிறதா? தன்னால் எது முடியும் எது முடியாது என்பது புரிகின்றதா? தான் நினைத்ததையெல்லாம் இந்த வாழ்க்கையில் சாதிக்க முடியும் என்பதை உணர முடிகிறதா என்பதனை முதலில் என் பிள்ளைகள் எனக்கு தெளிவுபடுத்த வேண்டும். எல்லா சூழ்நிலைகளிலும் உனக்கென்று உடனிருக்கும் தெய்வங்கள் உன்னை சூழ்ந்து வந்து உனக்கு அத்தனை விஷயங்களையும் நடத்த தயாராக இருக்கிறது. உனக்கு நம்பிக்கையை கொடுக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நீ யார் என்று நீ இன்னமும் உணரவில்லை என்றால் இந்த வாழ்க்கை எப்படி உனக்கு விரும்பிய சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதுதான் இந்த கருப்பனின் கேள்வியாக இருக்கிறது. அதுதான் இந்த கருப்பனின் வெற்றியாகவே இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாது. இந்த கருப்பன் உனக்காக வருவதையெல்லாம் நீ தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் உன்னை தேடி வரும் பொழுது இதிலிருந்தெல்லாம் நீ உனக்கான மாற்றத்தை மன உறுதியோடு தெரிந்து கொள்ள வேண்டும். என்னவாகும் என்றும் ஏதுவாகும் என்றும் நீ கலங்காதே. உன்னை யாரென்று அடையாளம் கண்டுகொள். உனக்குள் இருக்கின்ற திறமைகளை வெளிக்கொண்டு வா. உன்னால் முடியும் என்று நம்பு. நீ நினைத்ததை விட பல வெற்றிகள் உனக்கு கிடைக்கும் என்பதனை யோசிக்க தொடங்கு. இனி எல்லா இடத்திலும் கருப்பன் நின்று உனக்கு வழிகாட்டுவேன் என்பதனை புரிந்து கொள். நீ செல்கின்ற பாதை தவறு என்றால் ஏதாவது ஒரு ரூபத்தில் இந்த கருப்பன் உனக்கு அதை தெளிவுபடுத்துவேன். இதில் செல்லாதே என்று உண்மையான ஒரு நபர் மூலமாக உனக்கு நான் தெரியப்படுத்துவேன். அது எப்படி என்று கேட்கிறாயா? என் பிள்ளையை, எப்பொழுதுமே உனக்கு கெடுதல் செய்கின்ற மனிதர்களும் இருக்கிறார்கள். எப்பொழுதுமே உனக்கு நல்லதை நினைக்கின்ற மனிதர்களும் இருக்கிறார்கள். அப்படி எந்த ஒரு மனிதர் உண்மையில் கள்ளகபடம் இல்லாமல் உனக்கு நன்மைகளை நடத்த வேண்டும் என்று எண்ணுகிறாரோ, எந்த ஒரு மனிதர் உன் வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்று எண்ணுகிறாரோ, அந்த மனிதரால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல செய்தி ஒன்று கிடைக்க பெறுவாய். அதுவும் இந்த கருப்பன் என் மூலமாக நீ கிடைக்க பெறுவாய். கருப்பன் உனக்கு கொண்டு வந்து கொடுப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய். நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாமுமே சரியாக நடப்பதை நீ என்னவென்று ஏற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. இந்த நொடி முதல் உனக்கு என்னவெல்லாம் நடக்க காத்து கொண்டிருக்கின்றதோ அவை அத்தனையுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இனி கருப்பன் உனக்கு எதை சொல்வதாக இருந்தாலும் அதிலிருந்து உன் வெற்றிக்கு நான் வித்திட்டு உனக்கானவற்றை சரியாக நான் தெளிவுபடுத்தி விடுவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் உன்னை தேடி தேடி வந்து இந்த வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் உனக்கு கொடுக்க வேண்டிய உண்மைகளை சரியாக புரிந்து கொண்டு இதிலிருந்து உன்னை நான் மீட்டெடுக்கும் பொழுது அத்தனை விஷயங்களும் உனக்கு சரியாக கிடைப்பதை நீ எப்பொழுதும் தெளிவுபட புரிந்து கொண்டால் அது போதும். இனி எப்பொழுதும் போல உனக்கு எல்லாமுமே நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் உன்னோடு இருந்து உனக்கு சொல்லித்தரும் விஷயங்கள் அத்தனையும் இனி இந்த வாழ்க்கையை உனக்கென்று உறுதிப்படுத்துவதை நீ புரிந்து கொள்வாய். உனக்கென்று ஒவ்வொன்றையும் எடுத்துச் செல்வதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். இந்த கருப்பனின் அன்பு உன்னை இதுவரையிலும் எப்படி காப்பாற்றியதோ இனியும் காப்பாற்றும். அதனால் பயப்படாமல் எதையுமே என் பிள்ளை நீ நின்று செய். வருவது வரட்டுமே, நமக்குள் திறமை இல்லையா? இதை எதிர்கொள்கின்ற மனப்பக்குவம் தான் உனக்கில்லையா? நீ பார்த்ததை விடவா மிக பெரிய பிரச்சனை ஒன்று வந்துவிடப் போகிறது? இத்தனை காலமும் நீ அனுபவித்ததை விடவா ஒரு கஷ்டம் வந்துவிடப் போகின்றது? எல்லா சூழ்நிலைகளையும் எல்லா வேதனைகளையும் நாம் கடந்து வந்தாயிற்று. எல்லா இன்னல்களையும் நாம் தாண்டி வந்தாயிற்று. இனிமேல் என்ன நடக்கப் போகிறது, ஏது நடக்கப் போகிறது என்பதனை நாம் தெளிவுபட உணர்ந்திட வேண்டும். எல்லாவற்றையும் தாண்டி நாம் மிகப்பெரிய ஆச்சரியங்களை எல்லாம் என்னவென்று நாம் கண்டுகொள்ள வேண்டும். கருப்பன் இருக்கும் பொழுது உனக்கு கவலை எதற்கு? இந்த கருப்பன் நான் இருக்கும் பொழுது உனக்கு துன்பம் எதற்கு? எல்லையற்ற மகிழ்ச்சியையும் எல்லையற்ற சந்தோஷத்தையும் நீ கவனமாக உணர்ந்திட வேண்டும். இனிமேல் நான் இருக்கும் பொழுது எதற்குமே அஞ்சிடாது என் பிள்ளை நீ சரியாக ஒவ்வொன்றையும் புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் உனக்கென்று நான் வந்து விட்டதை நீ புரிந்து கொண்டாயானால் அடுத்தடுத்த நேரங்களில் உனக்கு நல்லது நடக்கும் என்பதையும் நீ கண்கூடாக கண்டுகொள்வாய். அடுத்தடுத்த நேரங்களில் இந்த வாழ்க்கை உனக்கு ஆச்சரியங்களை கொடுப்பதையும் நீ கண்குளிர காண்பாய். என் பிள்ளையே, எப்பொழுதும் போல இன்றைய நாளை சாதாரணமாக நினைத்து விடாதே. இன்று நீ செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் நீ சற்று கவனமாக இரு. ஏனென்றால் தெய்வங்கள், அதிலும் அந்த சிவன் உன்னை சுற்றி வரப் போகின்றார். இந்த நாளில் நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் எல்லாமும் உனக்கு நடக்க வேண்டும் என்று நினைத்தால் மட்டும் போதாது. அது உன் கைகளில் அழகாக மாற வேண்டும் என்றால் அதற்கு தகுந்தாற் போல நீயும் உன்னுடைய முயற்சிகளை விட்டுவிடாமல் முன்னேற வேண்டும் அல்லவா?
தெய்வம் ஒருவருக்கு துணை இருக்க வேண்டும் என்றால் அவர்கள் எப்பொழுதுமே சுறுசுறுப்பானவர்களாக இருக்க வேண்டும். தெய்வத்தை வணங்கிவிட்டோம், தெய்வம் நடத்தும், நாம் அமைதியாக இருந்து கொண்டிருப்போம், ஒரு மூலையில் உறங்கிக் கொண்டிருப்போம் என்று நீ நினைப்பது ஒரு காலத்திலும் நியாயமாகாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் என் பிள்ளை சந்தித்த விஷயங்களை எல்லாம் நினைத்து நீ வருந்தாதே. உனக்காக இந்த கருப்பன் நான் சொல்லக்கூடிய ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் என்னவென்று புரிந்து கொள். உன்னை தேடி வந்து இந்த கருப்பன் நான் நடத்துவது போல அத்தனையும் உனக்கான புரிதலை நல்லபடியாக கொடுக்கும். என்னாலும் உனக்கு வேண்டி விரும்பி நிற்கின்ற வெற்றியை உனக்கு நிச்சயமாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. கருப்பன் என்ற தெய்வம் உன் வாழ்க்கையில் இருக்கும் வரை நீ எதற்கும் பதறாதே. நிம்மதியாக, அமைதியாக, பொறுமையாக, நிதானமாக எந்த ஒரு முடிவையும் எடு. வெற்றியை உறுதி செய்வாய். செவ்வாய்க்கிழமை உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அதிசயம் என்னவென்றும் நீ கண்டுகொள்வாய். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.